அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா 3 ஏக்கரை 80 சென்ட்டுங்க. அருமையான செம்மண் பூமி மிக மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. சுற்றிலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டுக்கிறாங்க பாருங்க. ஃபென்சிங் வசதியோடைங்க ரொம்ப குறைவான விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் பக்கத்தில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் ரோட்லேருந்து கரெக்டாக வந்து ஒரு 3 கிலோமீட்டர் வருங்க. ஒரு வில்லேஜுக்கு பக்கமாக வருங்க. சூப்பரான பூமிங்க. இதுமோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா யாருமே தர முடியாத விலையில் வந்திருக்குதுங்க. ஏக்கர் வந்து 30 லட்சம் ரூபாய்ங்க. மொத்தம் 3 ஏக்கர் 80 சென்ட் இருக்குதுங்க. சூப்பர் பூமிங்க. வாங்க அப்படியே வீடியோவில் பார்க்கலாமுங்க. இந்த பூமிக்கு சுற்றிலுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விவசாயமும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பக்கத்தில் வீடுங்க, வில்லேஜ் எல்லாமே இருக்குதுங்க. பாருங்க, பக்கத்தில் வீடு இருக்குதுங்க. விவசாயம் பண்ணிக்கிறாங்க பாருங்க. பப்பாளி போட்டுக்கிறாங்க, மிளகாய், வெங்காயம் எல்லாமே வந்து இந்த பூமிக்கு ஒட்டுன மாதிரிக்கு விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. நம்ம பூமியை சுற்றியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டாங்க பாருங்க. வில்லேஜ் பாருங்க, தெரியுதுங்களா? வில்லேஜ் ஸ்கூல் தெரியுதுங்க. அப்படியே வில்லேஜ் தெரியுதுங்க. வாட்டர் டேங்க் எல்லாமே தெரியுது பாருங்க. இந்த பூமிக்கு நியரஸ்ட்டாக வருங்க. கரெக்டாக வில்லேஜ்லேருந்து ஒரு 100-200 அடியில் இந்த லேண்டு லொக்கேட் ஆகிக்குதுங்க. அழகான பூமிங்க. வாஸ்து முறைப்படி பூமியில் வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. மண் பாருங்கள், வீடியோலேயே தெரியும், நல்லா செம்மண்ணுங்க. நீங்கள் இந்த பூமி வாங்கி விவசாயம் பண்ணலாம். சூப்பர் பூமி. ஏன்னா ரொம்ப கம்மியான விலைங்க. சமசதுரமாக வருங்க. பக்கத்தில் ஃபுல் அண்ட் ஃபுல் விவசாயம் தானுங்க. ஆனால் இந்த பட்ஜெட்டில் எங்கேயுமே வந்து பூமி கிடையாதுங்க. இந்த ஏரியாவில் கிடையாதுங்க. நீங்கள் தேடினா கூட கிடைக்காதுங்க. இந்த மாதிரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பூமி மட்டும்தான் இப்படி கிடைக்குங்க. அதிகமான ஏரியா குறைந்த விலையில் வாங்குவோன்னா இந்த பூமியை நீங்கள் கண்டிப்பாக வாங்கலாமுங்க. ஒரே மட்டமாக பூமி இருக்குதுங்க. நீங்கள் எந்த ஒரு வேலையுமே செய்ய வேண்டியதில்லைங்க. நல்லா செம்மண் பாருங்க, அருமையான மண். பக்கத்தில் தென்னந்தோப்பு. பஸ் ரூட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 200 அடியில் வருங்க. இந்த லேண்டுலேருந்து 200 அடி போனீங்கன்னா பஸ் ரூட்டுங்க, பஸ் ஸ்டாப்புங்க, ஒரு பஜார் மாதிரி கடை எல்லாமே இருக்குதுங்க. உங்களுக்கு தேவையான பொருள் எல்லாமே இந்த லேண்டுக்கு நியரஸ்டாகவே கிடைக்குங்க. சூப்பரான பூமிங்க. ஒரு ஏக்கரா 50 லட்சம் 60 லட்சம் அப்படி தான் சொல்கிறாங்க. 30 லட்சத்துக்கு நீங்கள் தேடி இருப்பீங்க. பூமிக்கு வந்து கண்டிப்பாக கிடச்சிருக்காதுங்க. இந்த பூமியை நீங்கள் வாங்கலாமுங்க. ஏன்னா ரொம்ப குறைவான விலைங்க.
நீங்கள் ஒரு லேண்டுக்கு ஒரு ஏக்கராவுக்கு பென்சிங் போடணுன்னா 2 லட்சம் ரூபா வருங்க. 3 ஏக்கராவுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா, 3 ஏக்கர் 80 சென்ட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பென்சிங் வந்து ஆல்ரெடி அவங்களே போட்டாங்க. பக்கத்தில் பாருங்க, தோப்புகள் எல்லாமே நல்லா இருக்குது பாருங்க. மரம் அருமையாக இருக்குது பாருங்க. நல்ல விவசாயம் செழிப்பான ஏரியாங்க. இந்த லேண்டை நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாமுங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9943967293ங்க. இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த லேண்டை பார்த்துக்கலாமுங்க. 1 ஏக்கர் 30 லட்சம்ங்க. 3 ஏக்கர் 80 சென்ட் இருக்குதுங்க.